Um, as always in very Sandusham to be back at uh, Lile launch you know i the i think it's the second uh, launch i've done for Lile and ponichirila it's the first branch and uh, as you can see the rumbo everyday jewelry madri designs light arco easy arco and i think it's the working women's choice definitely yeah i guess தட்ஸ் இட் நீங்களே ஸ்பெஷலி ஆல் த ரோஸ் கோல்ட் விச் இஸ் அ வெரி நியூ நியூ ஏஜ் உமன் திங் ஐ எம் மாஸ்க் கவினோட இருக்கேன் அப்படிலாம் அப்படிலாம் நான் புதுசா எதுவுமே வரல நான் எதுவும் பாடல இனிமே மீண்டும் தொடங்கும் அப்படிலாம் ஒன்னும் பெரிய ஆசை கண்டிப்பா எந்த ஒரு எனக்கு அந்த மாதிரி எந்த ஒரு நோக்கமும் இல்லைங்க அவர் அரசியலுக்கு வந்தா அவர் ஐ மீன் ஐம் ஹாப்பி ஃபார் ஹிம் அதுக்கு வேலை எனக்கு ஒன்றுமே இல்லைங்க இல்லைங்க கண்டிப்பா இல்லைங்க